இதுதாங்க ரம்பா காடு. ரம்பா காடுன்றது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரிசா மாநிலம். ஒரிசா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரிசா மாநிலம் என்ட்ராவரத்துலேருந்து ஒரு 40 கிலோமீட்டரில் வருங்க ரம்பா காடு. அந்த ரம்பா காடு தாங்க இப்போது ஏறிட்டுருக்குறோம். இந்த ஊர் பேர் ரம்பான்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் வர காடு பேர் தான் ரம்பா காடு. அதில் தாங்க இப்போ ஏறிட்டுருக்குறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மலை தான். இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டியெல்லாம் வந்து ஏற முடியாமல் பிரேக் டவுன் ஆகி நிற்கும். அது மாதிரி பிரேக் டவுன் ஆகி நின்ன வண்டி தாங்க இது. காலை பொழுதில் சூரியன் வருது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணி. காடு ஏறிட்டு இருக்கிறோம். வண்டி பார்த்தீங்கன்னா வேகம் 15க்கு மேலே போகலைங்க. முன்னாடி போகிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா BS6 latest model. அது இல்லாமல் அது 16 வீலு, ஹார்ஸ் பவர் அதிகன்றதுனால வண்டி வேகமாக ஏறிட்டு போயிட்டுருக்குது. பாருங்கள், இது வந்து டன்னேஜ் கம்மியாக ஏற்றிட்டு போகிற வண்டி. உள்ளே பார்த்தீங்கன்னா கார் மட்டும் தான் ஏற்றிட்டு போவாங்க. அதனால் அதுவும் சீக்கிரமாக வேகமாக ஏறிட்டு போகுது. நம்மளது பார்த்தீங்கன்னா 12 வீலு. நம்ம 12 வீல் பார்த்தீங்கன்னா பாசிங் 25 டன்னு, 25,000 கிலோ. 25 டன்னு ஒரு சிலருக்கு புரியாது. 25,000 கிலோ இந்த வண்டியில் ஏற்றின்னு போகிற லோடோட வெயிட்டு. முன்னாடி போகிற வண்டி அதே 12 வீல் தான், அதுவும் பொறுமையாக ஏறிட்டு இருக்குது. பாருங்க, அது வந்து கீழே இறங்குற இடம் ரோடு. இது வந்து நம்ம மேலே ஏறுற ரோடு, ஏறிட்டு இருக்கிறோம். ஏன் வந்து அந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணுறோன்னா அந்த வண்டி பொறுமையாக ஏறிட்டு இருக்குது. பின்னாடி வர வண்டிக்கெல்லாம் வழி விடணுன்றதுக்காக அந்த வண்டியை இப்போ ஓவர்டேக் பண்ணி ஏறிட்டு இருக்கிறோம் நம்ம.
வண்டி பார்த்தீங்கன்னா செகண்ட் கியரில் தான் ஏறுது. அதுமாதிரி ஒரு மலை ஏறணும் இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் கியரில் தான் ஏறணும், செகண்ட் கியரில் தான் இறங்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கும் சேஃப்டி, வண்டிக்கும் வந்து எந்த சிரமமும் இருக்காது, ஈஸியாக ஏறிட்டு போகும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் கீழே இறங்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளை ஓவர்டேக் பண்ணி போகிற வண்டி ஆந்திரா வண்டி, அது 10 வீல், அது நம்மளையும் ஓவர்டேக் பண்ணி போயிட்டுருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ரோட்டில் தான் ஏறது இறங்குது. அந்த மேலே அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் தான் ஏறது இறங்குது ரெண்டுமே. அதில் நிறைய அசம்பாவிதம் நடக்குதுன்றதுனால ரோடு வந்து தனித்தனியாக போட்டு விட்டாங்க ஃபோர்வே போட்டதுக்கப்புறம். இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா BS6 16 wheel, அதனால் ஈஸியாக ஏறிட்டு போகுது. நம்ம ஓட்டுற வண்டி பார்த்தீங்கன்னா BS3. அதாங்க மேலே வந்துட்டோம். பாருங்க, அது பக்கம் ஆப்போசிட்டில் போகிறதெல்லாம் வந்து கீழே இறங்குற வண்டி. இதுதாங்க வந்து டாப் பாயிண்ட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இறக்கம் தான். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இறங்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஆப்போசிட்டில் வர வண்டிலாம் பார்த்தீங்கன்னா மேலே ஏறுற வண்டி. ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா காடு தான். கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து கீழே வந்து என்னதான் செகண்ட் கியரில் இறங்கினாலும் வண்டி வந்து வெயிட்டுன்றதுனால டவுன் வந்து வேகமாக தான் போகும் வண்டி. அது வந்து நம்ம தான் கியரில் தான் கண்ட்ரோல் பண்ணி இறக்கணும். கியரில் கண்ட்ரோல் பண்ணி இறக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும்.
அதிகமாக வந்து பிரேக் யூஸ் பண்ணக்கூடாது. பிரேக் யூஸ் பண்ணோம்னா ட்ரம்மு வந்து பிரேக் ட்ரம் ஹீட் ஆகிடும். ஹீட் ஆனதுக்கப்புறம் பிரேக் வந்து கம்மியாக பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா டவுனில் அதிகமாக பிரேக் யூஸ் பண்ணாமல் கீர்லேயே இறக்கணும். அதான் கீழே இறங்கி வந்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ரோடு தான். இந்த லைனில் பார்த்தீங்கன்னா இது வந்து NH 16 highway. இந்த ஹைவேல பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒன்று மட்டும் தான் மலை. அந்த பக்கம் போகிறவங்களுக்கும் 2 கிலோமீட்டர் மேலே ஏறி 2 கிலோமீட்டர் கீழே இறங்கும். இந்த பக்கம் போகிறவங்களும் 2 கிலோமீட்டர் மேலே ஏறி 2 கிலோமீட்டர் கீழே இறங்குவாங்க. ரொம்ப பெரிய மலைலாம் இல்லை, ஈஸியான மலை தான்.